எல்லாம் ரொம்ப அடிபட்டு உதப்பட்டு கீழே இருந்து மேல இருந்து வந்திருக்காங்க. நாங்க வந்தோடனே படம் நடிக்கணும், எம்ஜிஆர் மாதிரி பெரிய ஆள் ஆயிரணும், கமலஹாசன் மாதிரி பெரிய ஆள் ஆயிரணுங்கிற மாதிரி பார்வை வந்தோம். வந்து ஏவிஎம்ல ஸ்டுடியோ ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அப்போ போய் இந்த திரைப்படத்துக்கு நான் அந்த ஷூட்டிங் வராதுக்கு அது ஒரு காரணம். அப்போ நான் போய் என்ன பண்ணேன், யாரங்க போய் கேட்கறதுன்னு கேட்டேன். இது நடந்தது எண்பத்தி ஒன்பதுல. யாரங்க போய் எண்பத்தி எட்டு யாரங்க போய் கேட்கறதுன்னு நினைச்சேன். அது கல்யாணம் பண்ணி ஆறு மாசம் வர யாரங்க போய் கேட்கறதுன்னு நினைச்சேன். இந்த உள்ள ஒரு ஆள் தாடி வச்சுட்டு படம் எடுத்துட்டு இருக்காரு, அவரை போய் கேளுங்க, அவருக்கு என்ன கிடப்பா அவனுக்குன்னு தெரியல, அவரை போய் கேளுங்கன்றான். அவர் ரொம்ப சீரியஸா இருந்துகிட்டு இருந்தார். ஒரு மணி இருக்கு மத்தியானம். நான் போய் சார் சார் அப்படின்னு என்ன அப்படின்ட்டு வந்தாங்க. வந்து படம் நடிக்கணும் சார், உங்கள்கிட்ட கேட்கணும் சார். நான் வந்துட்டேன், எந்த ஊரியா நீ கேட்டாரு. சொன்னேன், ஊர்ல போய் பொழப்ப பாரியா, படம் நடிக்க வந்துட்டாரு. சரி, ஒருவேளை முகம் சரியில்லை போல நமக்கு, அதனால வந்து இந்த டைரக்டர் இப்படி சொல்றாரு அப்படின்னு அதுல இருந்து போயிட்டா. ஏன்னு சொல்றேன்னா, பாக்கியராஜ் சார் பார்த்துருந்தா கண்டிப்பா மண்ணாங்கட்டியெல்லாம் நடிக்க வச்சாரு. கண்டிப்பா இவரை பார்த்து அவர் கேரக்டர்ல அவர் ஆர்வம் ஒரு இளைஞன் வந்திருக்கான், வாப்பா அந்த கேரக்டரை பண்ணுப்பான்னு இருப்பாரு. நான் பார்த்து நாலு நாளைக்கு முன்னாடி போன்ல பேசும்போது அவர் சொன்னேன், ஏங்க நீங்க சினிமாவில் நல்லா வந்திருப்பாங்க, என்ன சும்மா கெடுத்து விட்டீங்க நீங்க அப்படின்னு. வராத வரைக்கும் நல்லதுன்னு நினை நீ அப்படின்னாரு. அந்த அடிப்படை எதுக்கு சொல்றேன்னா, அப்புறம் அண்ணன் அண்ணன் டபுள்ஸ்ல நடிக்க வாங்கினாரு. ஷூட்டிங்க்கு லேட்டா போயிட்டேன், கேரக்டரை மாத்தி விட்டாரு. லேட்டா வந்துட்டு வேற ஆள்கிட்ட போட்டேன்ட்டாரு. அப்புறம் சின்ன பூவைக்கு இல்லாத அண்ணன் பையன் நடித்த படம், பிரபு எல்லாம் இப்படி நடித்த படம், ஏறக்குறைய ப்ரொடியூசர் மாதிரியே தான் இருப்பேன். விசிறின்னு ஒரு படம். அதை விட மிக சிறந்த ஒரு திரைக்காவியமாக கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய உழைப்பை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்திருக்கிறேன். ஆகவே அதில் போய் உள்ள நுழையணும், என்னன்னு பார்க்கணும், கேட்கணுங்கிற நிலைப்பாடெல்லாம் எனக்கு இல்லை. உங்களோட சேர்ந்து நானும் ட்ரெய்லர் பார்த்தேன். இயக்குனர் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் தாமதமாக வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே அந்த ட்ரெய்லர் ஓப்பன் பண்ணுறதா இருந்தோம், வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் எல்லாருமே காலையிலேருந்து ஒன்பதரை மணிலேருந்து ஒன்பதே காலிலேருந்தே வந்துட்டதுனால அவர் நிற்கலனால அவங்கெல்லாம் அதுக்கப்புறம் அவரை கட்டுப்படுத்த முடியல அவர்னால. சரி, இயக்குனர் சார்கிட்ட நம்ம சொல்லிக்குவோம், சாருக்கு அனுப்பிச்சி விட்ருவோம், சார் காரில் வரும்போதே பார்த்துட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த ட்ரெய்லரை அவர் நிக்கில் சார் வந்து வெளியிடலாம்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ஒரு மகிழ்வான தருணத்தில் இந்த திரைப்படத்தினுடைய நாயகி ரொம்ப தங்கமான ஒரு சகோதரி. அவங்க ஒவ்வொரு முறையும் ரொம்ப ஒபீனியண்டா, அப்பெல்லாம் ஒரு சினிமா துறையில் பார்க்குறதெல்லாம் கடினமான ஒன்று. அவர்கள்.
அதனால சொல்கிறேன், அவனுடைய அவன் ஒரு பெரிய கேரக்டர். தஞ்சையர் ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர். அவன் சாதாரண ஆள் இல்லை. பாரதிய ஜனதாவில் வேகமாக இருந்து எல்லாரோட நல்லா பேர் எடுத்துகிட்டே வந்தான். புதுக்கோட்டையில் ஒரு கல்யாணம், பாரதிய ஜனதாவின் துணைத் தலைவராக இவரை கூப்பிடுறாங்க. இன்னைய முதல் அமைச்சர், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலினும் போறார் இந்த கல்யாணத்துக்கு. அவர் பேசுறதுக்கு முன்னால இவன் பேசுறான், தம்பி பேசுறான். பேசும்போது என்ன பண்ணிட்டான், நாளைக்கு இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய முதல்வராக வரக்கூடிய தகுதி படைத்த மு க ஸ்டாலின் அவர்கள்ட்டான். இவன் இருக்கிறது பாரதி கழகம், பாரதிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சியுடைய துணைத் தலைவர். அவரு திமுக எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில். இல்ல, அந்த துணிச்சல் பாருங்க, யாருக்காவது வருமா? அன்றைக்கு சேஞ்ச் ஆச்சு சார் அவன் லைஃப். உடனே பாரதிய ஜனதா என்ன பண்ணுவாங்க, நீக்கிட்டாங்க. ரெண்டாவது நாள் போன் வருது, நீ வந்து என்ன பாருன்னு மு க ஸ்டாலின் கூப்பிடுறார். இது நீக்கினார்னு ஒண்ணு அவர் கூப்பிடுறார். அந்த அன்பு உள்ளத்தை பாருங்க, நீ என் கட்சியில வர்றேன்னு செய்தி தொடர்பை போட்டு இன்னைக்கு புரட்சி அவருக்கு வலதுகரமா இருந்து பல நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கான். நீங்க டிவி பேட்டியில பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அவன் முதலமைச்சருக்கும் தமிழக அரசு சாதனைகளை எடுத்து சொல்றதுல அவ்வளோ போல்டா சொல்லிட்டு இருப்பான். இவன் அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என் கூட இருந்தப்ப நான் படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம ஒரு மாதிரிமா சின்ன பூ கிள்ளாதே தங்கமான தங்கச்சி. அப்போ கூட ஷூட்டிங்லாம் வருவான். அன்னைக்கு என்ன ஒரு மெம்பர் ஆக்குங்க படம் எடுக்கணும்னா, அப்பா கொஞ்சம் இரு, இப்போ வேணாம்னு. இல்லை இல்லைன்னா அப்போ நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் மெம்பர் ஆக்கி விட்டேன். பிறகு நான் விநியோக சங்க தலைவராக
எல்லாருமே சொன்னாங்க. ஸோ அவங்கள மாதிரியே நடிக்கிறவங்க ஹர்ஷா, ஹரி, இன்னைக்கு மியூசிக்கு அவங்க இன்னும் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இருக்காங்க. எல்லாத்துக்குமே என்னுடைய அட்வான்ஸு வணக்கத்தையும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ராஜன் சார் பேசிகிட்டு இருக்கும்போது உண்மையாகவே தமிழில் அந்த ஆர்வம் இருக்குது, அதில் தமிழ் பேர் வைக்கலையே அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசினார். நான் அப்படியே யோசித்தேன், நம்ம ஏதாவது அப்படி தப்பு பண்ணியிருக்கோமா அப்படின்னா, டார்லிங்னு அந்த படத்துக்கு டைட்டில் ஒரு டார்லிங்கோடு விட்டுருந்தா பரவாயில்ல, டார்லிங் டார்லிங் டார்லிங்னு அழுத்தம் திருத்தமா. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் டாடி டாடின்னு பாட்டு வேறு, தமிழ் படத்தில் டாடி டாடின்னு பாட்டு, அதில் ஹிந்தி பேட்டா பேட்டா மேரா பேட்டான்ட்டு இப்படி எல்லாம் என்னென்னா சினிமா ஜனரஞ்சகமாக இருக்கிறதுனால ஜனங்களுக்கு பிடித்தமானதாக செய்ய அப்படின்னு சொன்னவங்களுடைய, மற்றபடி தமிழுக்கு மறுப்பாக வேறு ஏதாவது செய்கிறோம் அப்படிங்கிறது அல்ல. ஆனால் தமிழ் தான் சோறு போட்டிருக்கு.
அதனால் அவர் சொல்லும்போது அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப சினிமாவில் அவஸ்தையாக அனுபவிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் கௌரவ நாராயணன். அவர் பேசும்போது அவர் எரியாமையே சினிமா இன்னைக்கு என்ன சூழலில் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப சொல்லிக்கிட்டு இருந்தார். அது தனஞ்சயனா அவருக்கு கவுண்டர் கொடுத்து பதில் சொல்லிட்டு இருந்தார், என்ன இதுன்ட்டு. என்ன ஒன்று அதில் என்னன்னா, சில பேர் வன்மமாக எழுதுகிறாங்க, அது பாதிக்குது அப்படிங்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த மாதிரி எழுதுகிறவங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான். என்னென்னா, நல்ல படம் எடுத்தால் அதை வந்து ஓடாமல் யாருனாலையும் தடுக்கவே முடியாது. நல்ல படம்ங்கிறது கண்டிப்பாக வந்து அது ஓடித்தான் தீரும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஞானசம்பந்தன் சார் பேசும்போது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த படம் வந்த நாள்லேருந்து எனக்கு நல்ல படம் நல்ல படம்னு எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வெளியூர் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே ஊர் ஊர் ஊராக ஓடிட்டு இருந்தனால அந்த படமே சரி இப்போ பார்த்தலாம் இப்போ பார்த்தலான்ட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா ஓடிடியில் வந்து ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன். பார்த்தோன்னுமே அந்த டைரக்டர் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட அந்த டைரக்டர் எப்படியா கொஞ்சம் புடியான்னு, அந்த ஆள் இன்னும் இது வரைக்கும் கொடுக்கல எனக்கு. கேட்டால் அவர் பிஸியாக இருக்காரு, இவர் பிஸியாக இருக்கிறதுல அவர் பேர் சொல்லிட்டார். அவ்வளோ பிரமாதமாக அந்த படம் பண்ணியிருந்தேன். அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து மனசார பார்த்து அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். கோடிகள் எல்லாம் நம்ம கதையை மட்டுமே நம்பி ரொம்ப சிறப்பாக இருந்தார். ஸோ அந்த மாதிரி நல்ல படங்களாக இருந்து அப்படின்னு சொன்னோம்னா என்ன விமர்சனம் வந்தாலும் விமர்சனம் எழுதுறோம் கண்டிப்பாக சில பேருக்கு சிலர் பிடிக்கல அப்படின்னா அப்படித்தான் எழுதுவாங்க. சில பேர் கங்கணம் கட்டிட்டு அதுக்குன்னு நம்ம திறமை காமிக்கணும்னு சில நேரத்தில் விமர்சனங்கள் அப்படி தப்பு தப்பாக எழுதுவாங்க. பட் அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். நல்லா இருக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்லி யாருமே எழுதுறதுக்கு நல்ல பத்திரிகையாளர்கள் வந்து அது தயங்குவாங்க. மனசில் இருக்கிறத படம் சொல் அதில் தான் நிறைய படங்கள் சின்ன படங்களுக்கு இவங்க சொல்லிட்டு இருந்த படங்கள் எல்லாமே ஓடிட்டுருக்கு. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முதல்ல பேசும்போது வாத்தியார் படம் தமிழ் இவ்வளோ சிறப்பாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ராஜன் சார்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். இல்லை இல்லை ஸ்கூல்ஸ் கரஸ்பாண்டன்ட்டு அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தா அவர் பேசும்போது அவர் நடிக்க வந்ததுலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி இந்த கட்சி அந்த கட்சின்னு இப்போ இந்த கட்சியில தான் இருக்காருங்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் வரைக்கும் ஒரு சின்ன.